ஹாய், வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். பாருங்க, எங்க அக்கா பையன் ஃபாரின்லேருந்து வந்தார். சரி, இங்கே வில்லேஜ் வீட்டில் இருக்கும் பார்க்கலாம், பக்கத்துலேயே தான் அந்த தோட்டத்தில் அக்கா மாமா இருக்காங்க. வந்தாங்க, எனக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு ஒரு கிஃப்ட்டு. இது வந்து எங்கேயாவது காரில் ஏதாவது வெளியில் காரில் போனோம்னா ஏதாவது திங்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். வீட்டில் ஏதாவது ஒன்றா கூட மளிகை சாமானம் அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அது இது எப்படி நல்லா லாக் பண்ணிக்கணும். பாருங்க, சூப்பராக இருக்குங்களா? நிறைய சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டோம். சென்னை கிளம்புறேன். கரெக்டாக போன வெள்ளிக்கிழமை வந்து இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கிளம்பி ரெடியாக உட்காந்துருக்கேன். எங்கள் ஹஸ்பண்ட் மாங்காய் இருக்க போனால் வர வரன்ட்டு ரெடியாக எங்கள் மாமா வீட்டு வண்டி வாங்கி வச்சு உக்காந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கட்டியாச்சு. எல்லாம் பார்சல் சர்வீஸில் போடணும். ரெண்டு கட்டப்பை, ஒரு பெரிய பாக்ஸு, வாசல் கூட்டுற தொடப்பம் ஒரு 25-30 தொடப்பம் எல்லாம் பேக்கிங் பண்ணி வெளியே வச்சுருக்கோம். வண்டியில் போய் மேட்டூர் ட்ராவல்ஸில் பார்சல் சர்வீஸில் ரெண்டு பேக்கிங் போட்டுட்டு இந்த ரெண்டு கட்டு பை எடுத்துட்டு சென்னை கிளம்புறேன். பஸ்ஸில் போகிறேன், ட்ரெயினில் போக முடியாது லக்கேஜ் எடுத்துட்டு. இது வாங்கிட்டு வந்தால் இப்போ இங்கே எடுத்துகிட்டு என்னால் போக முடியாது. எல்லாம் லக்கேஜ் நிறையா இருக்குது, இங்கேயே வச்சுட்டு போக போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சரி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? நல்லா நல்ல வெயிட்டு நல்லா இருக்கு. இதுலயே கூட மாம்பழம்லாம் இருக்கு, போட்டு பார்சல் பண்ணலாம்னு நினச்சோம். இதுலெல்லாம் கொரியர்லலாம் டிரான்ஸ்போர்ட்லாம் தூக்கி தூக்கி போட்டுருவாங்க, அது உடஞ்சிரும். மகன் அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்கான். எவ்வளோ ஞாபகார்த்தமாக வச்சுக்கணும் இல்லைங்களா? எங்கள் அக்கா ஃபஸ்ட்டு முறை ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னே ஃபாரின் போனாங்க. அப்போ ஒரு ஹேண்ட்பேக் வாங்கி, எனக்கு ஹேண்ட்பேக் தான் ரொம்ப பிடிக்கும். நான் ஹேண்ட்பேக்கில் பாருங்க எங்கேயுமே போக மாட்டேன். எந்த ஒரு இது இல்லைனாலும் ஹேண்ட்பேக் இல்லாத எங்கேயுமே சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹேண்ட்பேக்கு. வாட்ச் இப்போ செல்லு வந்ததுனால வாட்ச் இப்போ சின்ன வயசுலேருந்தே வாட்ச் கட்டுவேன், ஹேண்ட்பேக்கு. இப்போ வாட்சை விட்டுட்டேன். ஆனால் ஹேண்ட்பேக் கட்டாயம் தேவை. செல்லு வீடியோ செல் ஒன்று, ஓன் யூஸ் செல் ஒன்று, ரெண்டு செல்லு இருக்கனால சேஃப்டியாக வேணுங்கிறதுனால ஹேண்ட்பேக் இல்லாத எங்கேயும் கிடையாது. அதனால அக்கா ஃபஸ்ட்டு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே போடக்குள்ள ஒரு ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் இது வரைக்கும் பத்திரமா வச்சு யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்க, ஒயிட் பிளாக்ல எல்லா இடத்துலையும் ஹேண்ட்பேக் வச்சுருப்போம். அதுவும் அக்கா ஃபாரின்ல இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே போனாங்க, அப்பயும் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு ஹேண்ட்பேக் ரொம்ப பிடிக்கிறதுனால எங்கள் அக்கா ஹேண்ட்பேக் கரெக்டாக என்னுடைய ஆசையை தெரிஞ்சு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ எங்கள் அக்கா பையன் இதை வாங்கிட்டு வந்திருக்காரு. அவங்க இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை ஃபாரின் போயிட்டு வராங்க 5 வருஷம் கழிச்சு. அப்புறம் எல்லாம் வந்தாங்க வில்லேஜ் வீட்டுக்கு என்னை பார்க்க. சரி எடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இது பாருங்க, எவ்வளோ அழகா எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல வெயிட்டு நல்லா இருக்குது, மாடல் நல்லா இருக்குது. இப்போ பாருங்களேன், இது எப்படி அவ்வளோதான். சூப்பராக பாருங்க, நல்லா இருக்குல்ல? பாருங்க, கம்பெனி என்ன கம்பெனியே போட்டிருக்காங்க அப்படியே. அவ்வளோதான். இப்போ நமக்கு வேணும்னா இதை எடுத்துக்கலாம், வேணாங்கக்குள்ள இப்படி எல்லாம் பேக்கிங் ஆகிடுது. சூப்பராக இப்படி கையில் கூட பிடிச்சிக்கலாம். பாருங்க, கையில் பிடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? சாக்லேட் நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே. ஃப்ரூட் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஃப்ரூட்டு மட்டும் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லாம் அடியில் இருக்குது பேக்கிங்கு. நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்கே எங்கள் ஹஸ்பண்ட் போனவர் வரவே இல்லை. நான் என்ன பண்ணட்டும்? இதெல்லாம் எடுத்தா எங்கே இருக்கு? எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க சொன்னாங்க. வச்சு எடுத்து 1 ஹவருக்கு மேலே ஆகுது. எல்லாம் மெல்ட் ஆகிடும் போல இருக்கு போகிறதுக்குள்ளேயே. இப்போ பேக்கில் வச்சு ரெடி ஆகிறதுக்குள்ள மறந்துடுவாங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கிறத எடுத்து வைக்கிறது எடுத்து வச்சேன், எல்லாம் மெல்ட் ஆகுது பாருங்க. பார்க்கக்குள்ளேயே சாப்பிடலாம் போல இருக்கு. செம்ம ஓப்பனில் தான் இருக்கா? அச்சோ, நான் கவர் பேக்கிங் பண்ணியிருக்குன்னு நினச்சேன். நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கு. எல்லாம் குட்டீஸுங்களுக்கு நான் ஒன்று கூட டேஸ்ட்டே பார்க்கலைங்க. நான் என் குட்டீஸுங்களை விட்டுட்டு எதுவுமே சாப்பிட மாட்டேன். எங்கள் பையனை எல்லாம் விட்டுட்டு. அதனால எங்கள் மருமக, எங்கள் பையனை, எங்கள் குட்டீஸுங்களை விட்டுட்டு நான் எப்பயும் வீட்டில் கூட தனிப்பட்ட முறையில் எதுவுமே சாப்பிட மாட்டேன். அதனால அப்படியே பேக்கிங் பண்ணிட்டேன். ஒன்று கூட சாப்பிடல. இந்த பாருங்க, 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு டேஸ்ட்டு கூட ஒன்று எடுத்து வைக்கல. எடுத்து வச்சிடலாம். ஆனால் மெல்ட் ஆகுது. என்ன பண்ணுறது? ஃப்ரிட்ஜில் வச்சு அவசரத்தில் விட்டுட்டு போயிடுவேன். அதனால 1 ஹவருக்கு மேலேயே முன்னாடி இது பேக்கிங்கில் இருக்குது. அது இல்லை, இப்படி ஒட்டிடணும் போல இருக்கு. இப்படி ஒட்டனா ஒட்டிக்குது. கவர் கூட பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒட்டிடுச்சு சூப்பராக. பையன் வந்து அவனை வந்து நான் பெரிய பையனாகவே வளர்த்தேன். 6th சென்னையில் படித்தார். அவருக்கும் என் மேலே ரொம்ப பாசம், எனக்கும் ரொம்ப பாசம். அந்த பெரிய மருமகளும் ரொம்ப கிஃப்ட்டு. அவங்க அம்மா அப்பாவும் ரொம்ப கிஃப்ட்டு. அவங்க அம்மா என்ன மாதிரியே நல்லா ஜாலி டைப்பு. பாப்பா மருமகளும் நல்ல ஜாலி டைப்பு. எங்கள் மருமகளும் நல்ல சின்ன மருமக, எங்கள் மருமக அவள் பெரிய மருமக. அதனால் எங்கள் ஃபேமிலியெல்லாம் நல்ல ஜாலி டைப்பு. ரொம்ப பிடிக்கும். மனசார சொல்கிறேன். எங்கள் பெரிய பையனும் அக்கா பையனுடைய பெரிய பையனை மருமகளை ரொம்ப பிடிக்கும். நல்லா ஜாலியாக பேசிட்டு நல்லா ஜாலியாக இருப்பா. அப்படியே பையனும் நல்லா பாசமாக இருப்பா. அப்படி சரி அப்படியே எடுத்துட்டேன். இப்போ சென்னை கிளம்பிட்டு இந்நேரம் கொஞ்சம் ஒரு 1 ஹவர் திருப்பத்தூரே தாண்டி இருப்பேன்.
எங்கே நாலு மாங்காய் அறுத்துட்டு வரேன்னு போனால் ஆளையே காணோம். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது இங்கேயே வச்சுட்டு போயிட்டு போகிறேன். அதனால தான் ஒரு வீடியோ எடுத்தேன். இன்னும் அடுத்த முறை தான் வந்தால் அது வந்து தனியாக தூக்கி லக்கேஜ் நிறையா இருக்கு பாருங்க. திருப்பி காமிக்கிறேன், அது வெளியே வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, 2 கட்டப்பை லக்கேஜ், 2 கட்டப்பை இருக்குங்களா? வெளியே கேட்டு வரைக்கும் போயிடுச்சு. இதோ வரேன் காண்டு போனால் ஆளை காணோம். அது வெயில் அடிக்குன்னு அது மேலே கால் மீதி போட்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய பாக்ஸு பருப்பு ஒரு 15 கிலோ, நிறைய ஐட்டம் அதில் இருக்குது. ஒரு மாங்காய் 10-20 மாங்காய். அது பாருங்கள் தொடப்பம் எல்லாம் இப்போது இதெல்லாம் பார்சல் சர்வீஸுக்கு போகுது. அதுவும் அந்த அட்டை பாக்ஸும் இந்த கட்டைப்பை ரெண்டும் இப்போ நான் எடுத்துக்குவேன் பஸ்ஸில். பாருங்கள், இதெல்லாம் இப்போ டூ வீலரில் சாவி வாங்கிட்டு வந்திருக்கேன். போனவளே காணும். கொண்டாந்து என்னை பஸ் ஏற்றி விட்டு கொரியரில் போட்டு வந்துடுவோம். இப்போ பார்க்குறவங்க பிடிச்சிருக்கோம், கட்டாயம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வில்லேஜ் வீட்டுக்கு டாட்டா பாய். அவ்வளோதான், எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிட்டேங்க வில்லேஜில். எல்லா வேலையும் பண்ணிட்டேன். காலையிலேயே 5 மணிக்கு எழுந்திரிச்சு வீடெல்லாம் ஒரு ஆள் வந்தாங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி நான் சாமி தட்டெல்லாம் விளக்கி அடுப்பு இதெல்லாம் கழுவி கருப்பரிசி கஞ்சி காய்ச்சி அவங்க வந்தவங்களுக்கு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு நானும் குடிச்சிட்டு மத்தியானம் பேக் பண்ணி எடுத்து 11:30லேருந்து உக்காந்துருக்கிறேன். ஒரு வேலை அதுக்குள்ளே ஒருத்தர் வந்தாங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே நான் போய் மாங்காய் அறுத்துட்டு வரேன் கொஞ்சம் போனேன், ஆளையே காணோம். எல்லாம் மாங்காய் இருக்கிறாங்க, எங்கேயோ போன வழியே காணோம். நான் என்ன பண்ணட்டும்? வில்லேஜ் வீட்டுக்கு பாய். இனி ஆடி மாதம் 2 மாதம் இந்த பக்கமே வரக்கூடாது. குழந்தைங்கள முதல்ல வந்தால் 3 நாள் 4 நாள் தான் வில்லேஜ் வீட்டில் இருப்பேன். இப்போ எப்போ வந்தாலும் ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுது. அது எப்படி நாள் போகுதுன்னே தெரியல. வேலை சரியாக இருக்குது. இந்த வீட்டை விட்டு இந்த சந்தில் போகல, அந்த சந்தில் போகல, இந்த வழியாக போனால் ஊருக்குள்ளே போகலாம். எல்லாம் கோச்சிட்டு இருக்காங்க. வர மெட்ராஸ் மாதிரி பூட்டிட்டு உள்ளேயே இருக்கிற போயிடுறேன்னு நான் என்ன செய்யட்டும்? வந்தால் வீட்லேயே வேலை சரியாக இருக்குது. இந்த தடவை எல்லாம் இந்த பருப்பு உடைக்க நேரம் கடைக்கு போக வர இதே சரியாயிடுச்சு. அடுத்த தடவை வந்தால் தான் ஒரு ரவுண்டு போக முடியும். நீ ஆடி மாதம் தான் வருவேன். கோயிலெல்லாம் திருவிழா. வில்லேஜ் வீட்டுக்கு பாய். வீடியோ பண்ண முடியலைங்க. ஏன் வீடியோ வரலன்னு நினைப்பீங்க. இங்கே வந்து நெட்டும் கிடைக்கல, டவரும் கிடைக்கல. டவர் சுத்தமாக இல்லை. அந்த நிறைய காசு போட்டு வச்சுருக்கேன். நெட்டு வந்தாலும் டவர் இல்லை. டவர் இருந்தால் தானே செல்லு ஓகே ஆகும். ஃபோனே அலோனா அங்கங்கே போய் நின்று பேச வேண்டியதாக இருக்குது. ஏர்டெல்லு சுத்தமாக கிடைக்கல. வோடாஃபோன் நல்லா கிடைக்குது, பிஎஸ்என்எலுக்கு நல்லா கிடைக்குது, எல்லாமே ஏர்டெல்லு தான். இப்போது நம்ம வந்து ஒரு 4-5 நாளைக்கு இருக்கிறதுக்காக மாற்ற முடியாது இல்லைங்களா? அதனால தான் எங்கள் அண்ணன் வீட்டில் போய் போய் அவங்க வைஃபை கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அக்கா வீட்டில் அண்ணன் வீட்டிலலாம் தோட்டத்தில் இருக்காங்க. அதுக்காக ஒரு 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 பர்லாங் தூரம் நடக்கணும். இல்லைன்னா என்னை கூட்டிகிட்டு வந்து விட்றதுக்கு ஒரு ஆள் வேணும், கூட்டிகிட்டு போகணும். அதுக்கே 2 நாளாக போகல. எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிடுவேன். எங்கள் அண்ணன் பையன் மனசு கோணாத கூட்டிகிட்டு போவான், கூட்டிகிட்டு வந்து விடுவான் எத்தனை மணினாலும். ஆனால் எனக்கு இங்கே வீட்டில் வேலை சரியாதனால தான் வீடியோவே பண்ண முடியல. இந்த பருப்பு வீடியோவே 3 நாள் கழித்து எங்கள் அக்கா வீட்டில் போய் நேற்று காலையில் ஓகே பண்ணிட்டு வந்தேன். அங்கே போய் 1 ஹவர் உட்காந்து நேற்று சாயந்தரம் போகலான்னா போக முடியல. வீட்டு வேலையே சரியாக போச்சு. எல்லாம் எடுத்து பேக்கிங் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணேன். இன்னைக்கு காலையிலேருந்து ஊருக்கு கிளம்ப எல்லாம் குளிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் சாமி போய் கோயிலெல்லாம் சாமி கும்பிட்டு வந்து 1 ஹவராக உட்காந்துருக்கேன், காணோம். அவ்வளோதான் வில்லேஜ் லைஃப். நல்லா இருந்தது ஜாலியாக. ஒரு வாரம் போனதே தெரியல, எப்படி போச்சுன்னே தெரியல. வாங்க சென்னைக்கு போகலாம், சென்னைக்கு போகலாம்.